நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் பிறந்திருக்கு. நமக்கு ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் துவங்கி ஆனி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும் அப்படிங்கிறதும், அப்படி பார்க்கும் பொழுது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் மார்கழியில் தான் வருகிறது அப்படிங்கிறது இந்த மார்கழி மாதத்திற்கு சிறப்பு. அந்த மார்கழி மாதத்தில் எந்த ஒரு உணவை கட்டாயமாக சமைக்கவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் அல்ல எந்த உணவை கண்டிப்பாக சமைக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மாதங்களில் சிறந்த மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த மார்கழி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மார்கழியாய் நான் இருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணர் அவதரித்த கூறியதால், அவரே கூறியதால் இந்த மாதம் அத்துணை போற்றுதலுக்கும் உரிய மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. தனுர் மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த மார்கழி மாதம் சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் உரிய மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் தான் திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி தினத்தில் பல்வேறு பிரசித்தி பெற்ற சிவ ஆலயங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். குறிப்பாக ஆகாய ஸ்தலமாக போற்றப்படும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் ரொம்பவே விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கம். சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் கண்ண பெரானை நினைத்து பாவை நோன்பு இருந்ததால் பெருமாளை அவளை மணமுடித்தபடியால் திருப்பாவை நோன்பு கடைப்பிடித்து பெருமாளை வேண்டுவதற்கு மார்கழி மாதம் உரித்தான மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஹனுமத் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்ற முக்கியமான இறை வழிபாட்டு நாட்களும் இந்த மாதத்தில் தான் அமைந்திருக்கு அப்படிங்கிறது இந்த மாதத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. மார்கழி மாத அதிகாலை கோலங்கள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் தான் குளிர்காலம் அதிகமாகவே இருக்கும். குளிர்காலத்தில் தான் நோய்கள் பரவும் விகிதமும் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த நோயிலிருந்து தப்பிக்க நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும் அப்படின்னா என்னென்ன உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், அதுவும் கட்டாயமாக இந்த மார்கழி மாதத்தில் சமைக்க வேண்டிய உணவுகள் என்ன அப்படிங்கிறதும் கண்டிப்பாக செய்யவே கூடாத உணவுகளும் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உணவில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம்.
பருவநிலை மாறி வரும் பருவ காலங்களுக்கு ஏற்ப உணவை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். குளிர்காலத்தில் ஏற்படும் ஜலதோஷம், இருமல் போன்ற சுவாச பிரச்சனைகளை போக்கும் சில உணவு வகைகள் இருக்குது. குளிர்காலத்தில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய உணவுகள் பற்றி நம்ம தெரிந்துக்கணும். அதில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோன்னா சேனை கிழங்கு, எள் விதைகள், வேர்க்கடலை, அதே போல் பச்சை கார் காய்கறிகளை அதிகமாக நம்ம உணவில் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கிழங்கு வகைகள் அப்படின்னு பார்த்தோன்னா சேனை கிழங்கு, கருணை கிழங்கு, முள்ளங்கி, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள், வேர் உள்ள காய்கறிகளை உணவில் அதிகமாக அவசியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் வேர் உள்ள கிழங்கு வகைகளை வேக வச்சு அதில் கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்து எண்ணெயில் வறுத்தும் கூட சாப்பிடலாம். சக்கரவள்ளி கிழங்கை வேக வைத்து அப்படியே கூட சாப்பிடலாம். இந்த மாதிரி உணவுகளை அதிகமாக இந்த மார்கழி மாதம் முழுவதுமே எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. கண்டிப்பாக சமைக்கவே கூடாத உணவு வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மாதத்தில் மார்கழி மாதம் முழுவதுமே அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், இறை வழிபாட்டிற்கு உரிய இந்த மார்கழி மாதம் இறை வழிபாட்டிற்கு மட்டுமே ஒதுக்கப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் முடிந்தவரை அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பெண்கள் அவங்களுடைய உணவுகளில் இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொண்டு அசைவத்தை தவிர்த்துவிட்டு முடிந்தவரை சமையல் செய்து வீட்டில் உள்ள அனைவரின் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு ஆரோக்கியமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.